சனி பெயர்ச்சியை பற்றி நாம் பேச இருக்கிறோம். 20/12/2023 புதன்கிழமை மாலை 5:23க்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சியில் போனாலும் லாஸ் தான், அந்த பக்கம் போனாலும் லாஸ் தான். அப்போ சரியான எடை போடணும், அதுதான் தராசு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த ஏழரை சனி, பாதச்சனி, கண்டச்சனி எதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஃபீரோபுல்லாக இருக்கார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மகரம், கும்பம், ரிஷபம், துலாம் இதற்கு சனி பகவான் எந்த ஒரு கெட்ட ஆதிபத்தியத்தையும் தரமாட்டார், நல்ல ஆதிபத்தியத்தையும் தடுக்க மாட்டார். அதுக்கு தான் தராசு கொடுத்துருக்கார். கரெக்டாக போய்கிட்டே இரு, உன்னுடைய ரூட்டு நல்லா இருக்கும்னு. அதனால் இப்போ அவங்களுக்கெல்லாம் துலா ராசிக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் நெருடல்கள் நிறையா இருக்கும். இப்போ 40 வயசில் கூட எனக்கு இன்னும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த குழந்தை பாக்கியம் உருவாவதற்கான வாய்ப்புகள் இந்த சனி பயிற்சியில் உண்டு. வீடு கட்டியிருப்பாங்க, கிட்டத்தட்ட முக்கால்வாசி முடிஞ்சிருக்கும், ரொம்ப லாங் பெண்டிங்கில் இருந்திருக்கும், அது ஃபுல்ஃபில் ஆகிடும் துளாராசி நேயர்களுக்கெல்லாம். அதே போல் இருக்கிற வேலையில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், பதவி உயர்வும் கொடுக்க மாட்டான், போட்டு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பான். அவன்லாம் இப்போ போன ராகுகேது பயிற்சியிலேருந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ பரிபூரணமாக ரிலீஸ் பண்ணி உங்களை ப்ரொமோஷன் யார் தடுத்தாங்களோ அவங்களே ப்ரொமோஷனை கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு துலாம் ராசிக்கு அவ்வளோ ஒரு நன்மைகளை செய்ய சனி பகவான் காத்து நிற்கிறார். நீங்கள் எங்கே போகணுன்னா பரிகாரம் திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர். திருநள்ளாறு போகலாமா அப்படின்னு கேட்பீங்க. திருநள்ளாரோட இது பெயர்னாலுமே பொங்கு சனீஸ்வரர். பொங்குனா அள்ளி கொடுப்பவர், மகாலட்சுமியோடு சம்பந்தப்பட்டு உட்கார்ந்திருப்பார். தன்னுடைய குருநாதராகிய காலபைரவருடைய நேர் பார்வையில் இந்த பொங்கு சனீஸ்வரர் வீட்டிருப்பார். அந்த திருக்கொள்ளிக்காடுக்கு போயிட்டு நீங்கள் நிவர்த்தி பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய பெண்டிங் என்னென்ன இருக்கோ, நீங்கள் என்னென்ன நினச்சிருப்பீங்களோ, திருமணத்தில் தடை இருந்திருக்கும், இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க, இல்லை ஒரே வீட்டில் கூட பிரிஞ்சிருப்பீங்க, வீட்டுக்குள்ளேயே பிரிவு இருக்கும், இல்லத்தில் துறவரம் நடந்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் உண்மைதான். துலாம் ராசியை நேரடியாக வந்து உட்காந்து கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் ரிலீஸ் பண்ணிவிட்டார். உங்களுக்கு வழிகாட்டும் உன்னதமான பரிகாரம் திருக்கொள்ளிக்காடு. அதனால் கவலைப்பட வேண்டாம். துளாராசி நேயர்கள்லாம் சந்தோஷமாக இருக்கலாம். 100க்கு 100 கூட போடலாம் துளாராசி இந்த சனி பெயர்ச்சி.